அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா தேனூருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியானது அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பத்தே முக்கால் ஏக்கர். நல்ல ஒரு மணல் சாரியான அருமையான செம்மண் நிலம் அது. நீங்கள் நிலத்தில் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த நிலத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, நிலம் வந்து ப்ளைனாக இருக்குது. பக்கத்தில் வந்து இந்த நிலத்துக்கான இலவச போர் இருக்குது, மின்சார வசதி இருக்குது. அது போக சோலார் பிளேட்டால் கரண்ட்டு வேறு தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ஷெட்டு இருக்குது, அவ்வளோதான். இது அப்பப்போ சீசனுக்கு தகுந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணக்கூடிய ஒரு தரமான நிலம். இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பத்தே முக்கால் ஏக்கர். பத்தே முக்கால் ஏக்கரு. உங்களுக்கு தார் ரோட்லேருந்தே இந்த நிலத்துக்கு ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் முப்பது அடி பாதை, கவர்மெண்ட்டோடைய முப்பது அடி ரெக்கார்டு பாதையில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக மணல் சாரியான செம்மண், நல்ல ஒரு தரமான நிலம் அது. இந்த நிலத்தினுடைய ஒரு ஏக்கர் விலை அவங்க சொல்கிற விலை எட்டு லட்சம். விலையை குறைச்சி அனுசரித்து பேசிக்கிறலாம். குறிப்பாக இலவசமாக மின்சார வசதி, போரு எல்லாமே இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப அருமையான தண்ணியோட இந்த நிலமானது இருக்குங்க. யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். இந்த நிலத்தை குறிப்பாக சொல்கிறேன், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கேட்குறாங்க, பிரித்து தர முடியாது. குறிப்பாக சொல்லிடுறேன், பிரித்து தர முடியாது, அப்படியே மொத்தமாக தான் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.